ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் இனிப்புக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பலரும் சர்க்கரை நல்லதா வெல்லம் நல்லதான்னு கேட்குறீங்க. இன்றைக்கி அதுக்கான முழு விளக்கத்தையும் நான் கொடுக்க போகிறேன். இனிப்புன்னு சொன்னாலே மக்கள் தானாகவே சர்க்கரையை தேடி தான் போவாங்க. ஆனால் அந்த வெல்லத்தை ஆரோக்கியமான மாற்றா நீங்கள் என்னைக்காச்சும் கருதிருக்கீங்களா? கரும்பு அல்லது பனை சாறிலிருந்து தயாரிக்கப்படுற இயற்கை இனிப்பானது தான் இந்த வெல்லம். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை விட சிறந்த தேர்வாக அடிக்கடி கூறப்படுது. ஆனால் இது ஆரோக்கியமானதா? குறிப்பாக குடல் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி பொறுத்தவரை இது நல்லதா கெட்டதா? இதில் எது சிறந்ததுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வெல்லம்னா என்ன? இந்தியாவில் பொதுவாக குர் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் இந்த வெல்லம். கரும்பு சாறு இல்லைன்னா பனை சாறில் கெட்டியாக கிடைக்கிற ஒரு கொதிக்க வச்சு தயாரிக்கப்படுற ஒரு சுத்திகரிக்கப்பட்ட இயற்கை இனிப்புட்டி தான் இந்த வெல்லம். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை விட வெல்லம் இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் போன்ற அத்தியாவசிய தாதுக்களை தக்க வச்சுக்கொள்ளுது. ஏன்னா இது குறைந்தபட்ச செயலாக்கத்திற்கு உட்படுத்தப்படுது. சர்க்கரைனா என்ன? சர்க்கரை குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளை சர்க்கரை அதிக அளவில் பதப்படுத்தப்படுது. சுத்திகரிப்பின் போது இது அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இழந்து தூய சுக்ரோஸை விட்டு செல்லுது. இது உணவுகளுக்கு இனிப்பை சேர்க்கும் அதே வேளையில இது வைட்டமின்கள் அல்லது தாதுக்களை வழங்காது. அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு எடை அதிகரிப்பு, நீரிழிவு நோய், குடல் ஏறத்தாழ்வுகள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவற்றுக்கு இது வழிவகுக்குது. ஃபர்ஸ்ட் இந்த வெல்லத்தோட நன்மைகள் என்னென்னு பார்த்தரலாம். வெல்லத்தில் உள்ள நார்ச்சத்து உங்கள் செரிமான அமைப்புக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நார்ச்சத்து வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் மலச்சிக்கலை தடுக்கிறதாலையும் செரிமானத்துக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இது ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாக்களோட வளர்ச்சியையும் ஆதரிக்குது. அது வலுவான நோய் எதிர்ப்பு அமைப்பை மற்றும் ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாததாக இருக்குது. இன்னொரு சைடு, சர்க்கரை அதிகமாக நம்ம சாப்பிட்றதால குடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிக சர்க்கரை சாப்பிட்டா குடல் நுண்ணுயிர்கள் ஏற்றத்தாழ்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களை அடக்கும். அதே வேளையில தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு வீக்கம், வாயு மற்றும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கூடுதலாக சொல்லப்போனால் அதிகமான சர்க்கரை உட்கொள்றதால உடல்ல வீக்கத்தை அதிகரிக்கும். இது காலப்போக்கில் குடல் புறணியை சேதப்படுத்தும். இதனால உங்க குடல் சரியாக செயல்படுவது கடினமாக்கும். எனவே குடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெல்லம் நிச்சயமா சிறந்த தேர்வா இருக்காது. இந்த வெல்லத்தை நீண்ட காலமா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்காக ஒரு இயற்கை தீர்வாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இரும்பு, துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் உள்ளிட்ட அதன் அளவான தாதுக்கள் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் உடல்ல திறனை மேம்படுத்துறதுல பங்கு வகிக்குது. வெல்லத்துல உள்ள ஆக்சிஜனேற்றிகள் காலப்போக்கில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தும். தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரெடிக்கல்கள்ல இருந்து உடலை பாதுகாப்பதிலும் இது பங்கு வகிக்குது.
இதற்கு நேர்மாறாக சர்க்கரை நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடும். வெள்ளை இரத்த அணுக்கள் செயல்பாட்டை அடக்குவதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்துது. அதிகப்படியான சர்க்கரையை நம்ம சாப்பிட்றதால வீக்கத்தையும் அதிகரிக்கும். இதனால உடல் நோய்களுக்கு அளவாக உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் வலுப்படுத்த விரும்பினா வெல்லத்தை சூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. செரிமானத்துக்கு இந்த வெல்லம் ரொம்பவே நல்லது. வெல்லத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமான நொதிகளை தூண்டி சிறந்த செரிமானத்தை ஊக்குவிக்கும். மலச்சிக்கல் மற்றும் வயிற்று உப்பசத்தை தடுக்க உதவுது. வெல்லம் இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்களால் நிரம்பியிருக்கு. இது ஆரோக்கியமான எலும்புகள், தசைகள் மற்றும் நரம்புகளுக்கு அவசியமானது. வெல்லத்தில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்க உதவியாக இருக்கு. உங்களை ஆரோக்கியமாகவும் தொற்றுகளுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டவதாகவும் வைத்திருக்குது. வெல்லம் கல்லீரலை சுத்தப்படுத்தும் விளைவை கொண்டு இருக்கிறதோட உடல்ல இருந்து நச்சுக்களை அகற்றவும் இது உதவியா இருக்கு. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுது. வெல்லத்துல உள்ள பொட்டாசியம் உடல்ல சோடியத்தோட விளைவுகளை சமநிலைப்படுத்துவதோட ரத்தத்தை சீராக்க உதவுது. சர்க்கரை உங்களோட இனிப்பு பசியை பூர்த்தி செய்யனாலும் இது உங்க ஆரோக்கியத்துல ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறை விளைவுகளை பத்தி எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு நோய் எதிர்ப்பு ம மண்டலத்தை நசுக்கி உடல் தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதை இது கடினமாக்குது. சர்க்கரை குடல்ல உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை வளர்க்குது. இது நுண்ணுயிரியல் ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுக்குது. செரிமான பிரச்சனைகள் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளை இது ஏற்படுத்துது. அதிகப்படியான சர்க்கரையை உட்கொள்றதால இரத்த சர்க்கரையோட விரைவான அதிகரிப்பு வழிவகுக்கும். நீரிழிவு மற்றும் எடை அதிகரிக்கும் அபாயத்தை இது ஆதரிக்குது. அதிக சர்க்கரை சாப்பிட்றதால நாள்பட்ட அழற்சிக்கு பங்களிக்குது. இது குடல் உட்பட்ட உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த சர்க்கரை எப்படி உருவாகுது தெரியுமா? கரும்புல இருந்து சுத்திகரித்து தயாரிக்கப்படுறது தான் இந்த சர்க்கரை. வெள்ளை நிற கிறிஸ்டல் வடிவத்தில் இது இருக்கும். சுத்திகரிக்கும் போது பல கனிமங்கள், ஊட்டச்சத்துக்கள் இதுல இருந்து நீக்கப்படுது. தூய குளுக்கோஸ் மற்றும் ஃப்ருக்டோஸ் மட்டுமே அதில் அதிகமாக இருக்கும். இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனடி ஆற்றலை தருது, சுலபமாக கரையும், எந்த உணவிலும் சேர்க்கலாம், மலிவு விலையில எளிதாக கிடைக்கும். இதோட தீமைகள் என்னன்னா, ஊட்டச்சத்து எதுவுமே இல்லை, எம்டி கேலரிஸ் தான் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும், நீரிழிவு நோய், இதய நோய், பல் சிதைவு ஏற்படலாம், அடிமை போன்ற பழக்கம் உண்டாகும். ஆனால் இந்த வெல்லம் கரும்பு சாறு அல்லது பனை சாறுலேருந்து கொதிக்க வச்சு சுத்திகரிக்காமல் தயாரிக்கப்படுது. இயற்கை கனிமங்கள், அதாவது இரும்பு, மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் இதில் அதிகமாக இருக்குது. நிறம் பழுப்பு அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும். சுத்திகரிக்கப்படாத இயற்கை இனிப்புனா அது வெல்லம் தான். இதோட நன்மைகளை பார்த்தீங்கன்னா, இரும்பு ரொம்பவே அதிகம். ஸோ ரத்த சோகைக்கு நல்லது, சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும், செரிமானத்தை சீர்படுத்தும், உடல் வெப்பம் குறைக்கும், களி, காய்ச்சல் போன்றவற்றை குறைக்கும், நம்ம உடலுக்கு ஆற்றலை தருது, நீண்ட நேரம் சக்தியை தருது. இதோட தீமைகள் பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை அதிகரிப்பு உண்டு. காலாவதியான வெல்லம் சாப்பிட்டா புழுக்கள், பூஞ்சை பாதிப்பு ஏற்படும். நீரிழிவு நோயாளிகள் மிக குறைவாக தான் இதை கண் சாப்பிடணும்.
சுத்தமில்லாத வெல்லம் உடலுக்கு பாதிப்பை உண்டாக்கும். சர்க்கரை vs வெல்லம் இப்படி பார்த்தோன்னா ஊட்டச்சத்து எதில் அதிகமாக இருக்குது? சர்க்கரையில் காலியான கலோரி தான் இருக்குது. வெல்லத்தில் கனிமங்கள் ப்ளஸ் வைட்டமின்கள் நிறையவே இருக்குது. ஆற்றல் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் உடனடி சக்தி, ஆனால் விரைவில் குறைஞ்சிரும். வெல்லத்தில் நீண்ட நேரம் நிலையான ஆற்றல் கிடைக்குது. சுகாதார பாதிப்பு என்னன்னா சர்க்கரை சாப்பிட்றவங்களுக்கு நீரிழிவு, இதய நோய் அபாயம் நிறையவே இருக்குது. வெல்லம் சாப்பிட்றவங்களுக்கு சரியாக எடுத்தால் ஆரோக்கியம் மேம்படும். சுவை ப்ளஸ் பயன்பாடு. சர்க்கரையை பார்த்தா பால், காஃபி, இனிப்பு, பேக்கரின்னு எல்லா இடத்துலையும் இதை பயன்படுத்துகிறோம். வெல்லம் பானகம், ஸ்வீட்ஸ், ஆரோக்கிய உணவுகளை இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. மருத்துவர் கண்ணோட்டத்தில் பார்த்தோன்னா ஆயுர்வேதத்தில் வெல்லம் உடலுக்கு பஞ்ச பிராண சக்தி தரும்னு சொல்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் வெல்லம் சளி, காய்ச்சல், இரத்த சோகை குணமாக்கும்னு சொல்கிறாங்க. மருத்துவர்கள் இந்த சர்க்கரை அதிகமாக தவிர்த்துட்டு வெல்லம் குறைஞ்சளவு பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சர்க்கரை வெல்லம் இது ரெண்டில் எது யாருக்கு ரொம்பவே சிறந்தது? நீரிழிவு நோயாளிகள் ரெண்டையுமே கட்டுப்பாடாக தான் பயன்படுத்தணும். குழந்தைகளுக்கு வெல்லம் சிறந்த தேர்வு. வயதானவர்களுக்கு மிக குறைவான வெல்லம். உடல் எடையை கட்டுப்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சர்க்கரையை தவிர்த்துட்டு சிறிதளவு வெல்லம் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. வெல்லத்தையும் சர்க்கரையையும் ஒப்பிடும்போது வெல்லம் அதிக ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. அதனால வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளிட்ட அதன் அதிக ஊட்டச்சத்து உள்ளடக்கம் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிப்பதற்கு, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு சிறந்த தேர்வாக அமையுது. வெல்லத்தில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்குது. அதே நேரத்தில் சர்க்கரை குடல் சமநிலையை சீர்குலைச்சு நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துது. குடல் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இரண்டுக்குமே வரும்போது வெல்லம் சர்க்கரையை காட்டிலும் ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்குது. நீங்கள் செரிமான கோளாறால் பாதிக்கப்பட்டிருந்தா அல்லது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விரும்புனீங்கன்னா வெல்லத்திற்கு மாறுறது உங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க நன்மைகளை தரக்கூடியும். எதுவாக இருந்தாலும் மிதமான அளவு தான் முக்கியமானது. அதை நினைவில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு இனிப்பையும் அதிகமாக உட்கொள்ளாமல் உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஆரோக்கியமான இனிப்பை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெல்லத்துக்கு மாறுறது ரொம்பவே நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். இது ஊட்டச்சத்துக்களை வழங்குது, குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சர்க்கரை மற்றும் வெல்லம் இது ரெண்டுத்துக்கும் இடையில ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. சர்க்கரை விரைவான ஆற்றல், ஆனால் நோய் உண்டாகும். வெல்லம் சத்தானது, இயற்கையானது, ஆரோக்கியத்தை தரும். சரியான அளவில் வெல்லத்தை பயன்படுத்தினா உடலுக்கு அவ்வளோ நன்மை இருக்குது. நீங்கள் உங்களோட தினசரி வாழ்க்கையில் சர்க்கரையை பயன்படுத்துகிறீங்களா இல்லை வெல்லத்தை பயன்படுத்துகிறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.